வாடா வாமா.
யாரா எங்க ஐயா ஓட முத்துலட்சுமி டீச்சர் வராங்களே.
அந்த ரெண்டாவது வரிசையில போய் நிக்கணும்டா. நீ ரெண்டாவது வரிசையில போய் நிக்கணும்.
வாழ்த்துக்களையும் மற்றொரு நிகழ்வாக ஒரு உறுதிமொழி எடுக்க இருக்கிறோம். ஸ்டூடெண்ட்ஸ் உறுதிமொழி, மகிழ் முற்றம் உறுதிமொழி.
மகிழ்.
நாங்கள் மாணவர் தலைவர்களாக
நாங்கள் மாணவர்கள் தலைவர்களாக
மாணவர் குழுவின் மதிப்புகளை உணர்ந்து செயல்படுவோம். கற்றலிலும் வாழ்க்கை திறன்களிலும் சிறந்து விளங்குவோம். எங்கள் மாணவர்களுக்கு வழிகாட்டியாகவும் முன்மாதிரியாகவும் திகழ்வோம். ஒற்றுமையுடன் செயல்பட்டு எங்கள் பள்ளியின் பெருமையை காப்போம் என்று உறுதியேற்கிறோம். நன்றி.
உங்களுக்கும் மாணவ செல்வங்களுக்கும் இனிய காலை வணக்கம். நீங்க எல்லாத்துலயும் சிறந்த மாணவர்கள், சரியா? உங்களுக்கு வாய்ப்புன்னு நினைச்சுக்க. குழு தலைவன் வந்து ஒற்றுமையை வளர்ப்பதற்கும் உங்களுடைய குழு மனப்பான்மையை வந்து சிறப்பாக செயல்படுவதற்கும் இந்த மகிழ் முற்றம். மகிழ் முற்றத்துல மகிழ் முற்றம்ங்கிறது ஏற்கனவே போன வருஷம் வரை நம்ம செயல்பட்டோமா இல்லையா? அது வந்து பேரளவில் இல்லாம இனி வரும் காலங்கள்ல எல்லாத்துலயும் நம்ம பங்கெடுத்து நம் பள்ளியை பெருமைப்படுத்தணும். சரியா தங்கங்களா? நீங்க எல்லாருமே ஒழுக்கமுள்ள பிள்ளைகளா இருக்கணும். கொஞ்ச நேரம் சங்கடப்படாம நீங்க நிக்கணும். ஏன்னா கால் வலிக்குதுன்னெல்லாம் சொல்லக்கூடாது. எல்லாத்துலயுமே நீங்க சிரிச்ச முகத்தோட இருந்து அனைத்து போட்டிகள்லையும் பங்கெடுத்து சிறந்த மாணவர்கள் என பெயர் எடுக்கிறதுக்கு இந்த குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. சரியா? இந்த ஐவகை நிலங்களின் பெயர்களை வச்சிருக்காங்க. நீங்க அதுல red house, blue house, green house, white house, yellow house எல்லாம் இருக்கா இல்லையா? அதுக்கு தகுந்த மாதிரி போன வட்டம்லாம் கொடியெல்லாம் குத்திருந்தீங்களா இல்லையா? இப்ப உடனே அதை ரெடி பண்ண முடியல. அடுத்து இனி வரும் காலங்கள்ல எல்லாத்துலயும் நீங்க சிறந்து விளங்கணும். நல்லா உங்களை செம்மைப்படுத்திக்கிறணும். குழு தலைவர் வந்து உன்னுடைய குழுவை வந்து சிறப்பாக செயல்பட வைக்கணுங்கிற ஒரு இதோட பொறுமையோட எல்லா மாணவர்களையும் நல்ல வழி படுத்தணும் என்று கேட்டுக்கொள்கிறேன். சார் அவர்களுக்கு ஐயா மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் இவ்வளவு தூரம் நமக்காக வேண்டி வந்து முன்கூட்டியே வந்து நம்மளை வழி நடத்தினதுக்கு மிக்க நன்றி. அனைத்து மாணவ செல்வங்களும் ஆசிரியர்களும் இதுவரை பொறுமை காத்து எல்லாத்தையும் சிறப்பாக செயல்பட்ட அனைவருக்கும் நன்றி என்று கூறிக்கொள்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நன்றி.
5 அணிகளாக இருக்கிறோம். சரியா? குறிஞ்சி எல்லாம் கை தூக்குங்க வைப்போம். குறிஞ்சி,
முதல் இருக்க ரெண்டு லைன்டா
முல்லை, சரி சின்ன பிள்ளைங்க, மருதம்,
கிரீன் ஹவுஸ்.
நெய்தல், பாலை. இப்போ இந்த 5 குருக்களுக்கும் உங்களுக்கு மார்க் போடுவாங்க. சரியா? இங்கே டீச்சர் எமிஸில் அட்டண்டன்ஸ் போடுவாங்கல்ல, அந்த அட்டண்டன்ஸ் அவங்க போட போட நீ டெய்லி வந்திருந்தீங்கன்னா உன்னோட குரூப் உன்னோட அணிக்கு மார்க் சேரும். சரியா? நீ லீவ் போட்டீங்கன்னா உனக்கு அந்த அணிக்கு மார்க் இருக்காது. சரியா? அதனால அணி தலைவர்கள் எல்லா பசங்களும் ரெகுலராக பள்ளிக்கூடத்துக்கு வர்றதுக்கு நீங்கள் சொல்லணும். சரியா? அதுக்கப்புறம் கைக்கிழப்பு. அதுக்கப்புறம் டீச்சர் டெஸ்ட்டு வைப்பாங்க, எஃப்ஏபி டெஸ்ட்டு வைப்பாங்கல்ல, எஃப்ஏஏ எஸ்ஏ டெஸ்ட் வைப்பாங்கல்ல, செல்லில் பார்த்து அந்த டெஸ்ட்லாம் நீங்கள் நல்ல மார்க் வாங்குனீங்கன்னா அந்த மார்க்கோட மதிப்பெண்ணும் உங்கள் அணிக்கு சேரும். சரியா?
உங்கள் அணியில் ஒரு 10 பேர் இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு ஆளுக்கு 100 மார்க், 1000 மார்க்குக்கு மதிப்பெண் இல்லை. 1000 மார்க் எடுத்த அணி நல்ல அணி, 900 மார்க்கு அடுத்து அப்படியே மார்க் குறைஞ்சிக்கிட்டே வரும். அதனால் நீங்கள் எல்லாரும் நல்லா படித்து நல்லா மார்க் எடுக்கணும். சரியா? அப்புறம் கட்டுரை போட்டி, மன்ற போட்டிகள்லாம் இருக்குல்ல, இலக்கிய மன்ற போட்டி அதெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் நீ பேர் கொடுப்பேல, நான் கட்டுரை எழுதுனேன் சார், நான் கவிதை போட்டி எழுதுனேன், பேச்சு போட்டியிலன்னு பேர் கொடுக்குறீல, அப்போ நீ பேச்சு போட்டியில் பேர் கொடுத்தீங்கன்னா உன்னோட அணிக்கு மதிப்பெண்கள் கூடும். அதனால் அணித்தலைவர்கள் அவங்கவுங்க குரூப்பில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களை அந்த போட்டிகளில் பங்கெடுக்க சொல்லி உற்சாகப்படுத்தணும். சரியா? நம்ம குரூப்புக்கு, நம்ம அணிக்கு, நம்ம நீல அணி, நம்ம சிகப்பு அணி, நம்ம மஞ்சள் அணி, நம்ம பச்சை அணி, நம்ம வெள்ளை அணி, அந்த அணிக்கு மார்க் வரணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் மன்ற செயல்பாடுகளில் சேர்வீங்கல்ல, சேர்றதுக்கு மார்க் இருக்குது. சரியா? டிராயிங் காம்படிஷனு, ஓவிய போட்டியெல்லாம் இருக்குல்ல, அதில் எல்லாரும் பங்கெடுக்கணும். அதுக்கப்புறம் அதே மாதிரி கலை திருவிழா போட்டி இருக்குல்ல, நம்ம போய் டான்ஸ்லாம் ஆடுவோம்ல, அந்த கலை திருவிழா போட்டிக்கு பேர் கொடுத்தீங்கன்னா அதுக்கும் மார்க்கு போடுவாங்க. இதெல்லாம் டீச்சர் போட மாட்டாங்க, ஆட்டோமேட்டிக்காக கம்ப்யூட்டரில் செல்லில் எமிஸ் இருக்குல்ல, அதுலேயே மார்க் வந்துடும். அதுலேயே அதுவே சொல்லிடும் ஒவ்வொரு மாதமும் எந்த அணி சக்ஸஸாக வெற்றி அடைஞ்சிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சரிதானா? ரைட். அதனால் எல்லாரும் பங்கெடுப்பீங்களா? அதுக்கப்புறம் இது போக ஹெச்எம் சொல்லுவாங்க அந்தந்த மாதத்துக்கு, இந்த மாதம் ஹோம்ஒர்க்குடா அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா எல்லா அணியிலையும் ஹோம்ஒர்க்கு கரெக்டாக செஞ்சுட்டு வந்தவங்களுக்கு மார்க் கொடுப்பாங்க. அவங்களும் இந்த ஹவுஸ் சிஸ்டம், இந்த 17 பேர் கொண்ட செயற்குழு இருக்கும். இந்த 17 பேர் தான் இவங்க தான் செயற்குழு. இவங்க பார்த்து முடிவு பண்ணி இந்த மாதம் நம்ம பள்ளி அளவில் வெற்றி பெற்ற அணி எது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரியா? அதே மாதிரி யூனிஃபார்ம் கரெக்டாக போட்டு வரணும். இந்த அந்த பையனை மாறி வந்துருக்காங்களே, கொடுங்க. அந்த யூனிஃபார்ம் வந்த உடனே எல்லாரும் கரெக்டாக யூனிஃபார்ம் போட்டு வராங்களா, துவைச்சு போட்டுட்டு வர்றீங்களா, எல்லாரும் எண்ணெய் தேய்ச்சிட்டு வர்றீங்களா, இதெல்லாம் யார் பார்ப்பா? உங்கள் அணி தலைவர் பார்ப்பாங்க, அவங்க மார்க் போடுவாங்க. சரியா? அதனால் உங்கள் அணி ஜெயிக்கிறதுக்காக எல்லாரும் என்ன செய்யணும், காலையில் குளிச்சுட்டு எண்ணெய் தேய்ச்சிட்டு சீவிட்டு வரணும். புரியுதா? அப்படி சீவலைனா கூட உன் ஃப்ரெண்டுகளுக்கு, உன் அணியை சார்ந்த மாணவர்களுக்கு சொல்லணும். அதுக்கெல்லாம் மார்க் இருக்குது. சரியா? இன்னைக்கு இருந்து இந்த மாதத்துக்கு மார்க் போடுவாங்க டீச்சரு. தலைமை ஆசிரியர் சொல்லுவாங்க, இந்த மாதம் நான் யூனிஃபார்ம் பார்ப்பேன், இந்த மாதம் ஹோம்ஒர்க் பார்ப்பேன், இந்த மாதம் வீட்டு பாடம் எல்லாரும் எழுதியிருக்காங்களான்னு செக் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்படி செக் பண்ணும் பொழுது அந்தந்த அணியில் இருக்கிறவங்க கரெக்டாக செஞ்சுருக்கிறாங்களா அப்படின்னு பார்க்கறதுக்காக இந்த அணி, இந்த குறிஞ்சி முல்லை மருதம் அணி, நெய்தல் பாலை அணி வந்து எதுக்கு வச்சிருக்கிறாங்க? உங்களை நீங்களே மதிப்பீடு செய்து கொள்ள வேண்டும். உங்கள் அணி தலைவர்கள் உங்களை கண்காணிக்கணும். உங்கள் மூலமாக நீங்களே அதுக்கு மதிப்பெண் போடணும். ஒரே மாசத்துல 2 பேர் நிறைய மார்க் எடுத்துட்டாங்கன்னா 2 அணியுமே அந்த மாசத்தின் உயர்ந்த அணி. சரியா? அஞ்சுமே நல்ல பூராமே சூப்பர் ஆயிட்டாங்க அப்படின்னா 5 கொடியை ஏற்றிட வேண்டியது. 5 அணியும் எங்கள் பள்ளியில் சிறப்பான அணியாக செயல்படுது அப்படின்னு சொல்லி. சரியா? அதனால் எல்லாருக்கும் இது போட்டி இல்லை, நம்மளை நாமே சரி செய்து கொள்வதற்கான ஒரு ஆரோக்கியமான அணி. சரியா? ஆரோக்கியமான மதிப்பீடு. அதனால் இதில் நீங்கள் எல்லாரும் கலந்துக்கணும். எல்லா அணி தலைவர்களும் ஒவ்வொரு மாதமும் கூடி இந்த 17 பேர் கொண்ட செயற்குழு கூடி அந்த மாதத்தினுடைய அணியை தேர்ந்தெடுப்பாங்க. இதுக்கு எல்லாரும் நாம் ஒத்துழைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நம்ம எஸ்எம்சி தலைவர் வந்து சிறந்த அணிக்கு வந்து நம்ம வந்து பாராட்டு தெரிவிப்பாங்க. இந்த நிகழ்வெல்லாம் நடக்கும். நன்றி சார்.
நேரா நில்லு முதல்ல.
ஒரு போட்டோ எடுத்துக்க மீனா.
எல்லாரும் கை நீட்டு.